தர்மம் செட்டிநாடு தெரு ஒன்றில் கீரை விற்று கொண்டு சென்றாள் ஒரு பெண். வீட்டு வாசலில் மகனோடு அமர்ந்திருந்த தாய் கீரை வாங்க அவளை கூப்பிட்டாள். ஒரு கட்டு கீரை என்ன விலை? ஒரு நாமா. ஒரு நாவா? அரையனாதான் தருவேன். அரையனான்னு சொல்லி 4 கட்டு கீரையை கொடுத்துட்டு போ. இல்லம்மா, வராதுமா, இதெல்லாம் முடியாது, அரையனாதான். பேரம் பேசினாள் அவள். பேரத்திற்கு ஒத்துக்கொள்ளாத அந்த பெண் கூடையை எடுத்துக்கொண்டு சிறிது தூரம் சென்றுவிட்டு மேலே காலனா போட்டு கொடுப்பீங்களாமா என்றாள். முடியவே முடியாது, கட்டிற்கு அரையனாதான் தருவேன் என்று தாய் பிடிவாதம் பிடித்தார். கீரைக்காரி சிறிது யோசனைக்கு பிறகு அம்மா உன் விருப்பம் என்று கூறிவிட்டு 4 கட்டு கீரையை கொடுத்துவிட்டு ரெண்டணா காசை வாங்கி கொண்டு கூடையை தூக்கி தலையில வைக்கும்போது கீழே சரிந்தாள். என்னடி அம்மா, காலையில எதுவும் சாப்பிடலையா என்று அந்த தாய் கேட்க, இல்லம்மா, போய் தான் கஞ்சி காய்ச்சணும். சரி இரு, இதோ வரேன் என்று கூறிவிட்டு வீட்டிற்குள் சென்றாள். திரும்பும்போது ஒரு தட்டில் 6 இட்லியும் அவற்றிற்கு தேவையான சட்னியும் வைத்து கொண்டு வந்தாள். இந்தா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போ என்று கீரைக்காரியிடம் கொடுத்தாள். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த அந்த தாயினுடைய மகன், ஏம்மா அரையனாவுக்கு பேரம் பேசுனீங்க, ஒரு இட்லி அரையனான்னு வச்சுக்கிட்டா கூட 6 இட்லிக்கு 2.5 வந்துடுமா என்று கேட்க, அதற்கு அந்த தாய், வியாபாரத்துல தர்மம் பார்க்க கூடாது, தர்மத்துல வியாபாரம் பார்க்க கூடாதுப்பா என்று நெத்தி அடியாக கூறினாள். நெஞ்சை தொட்ட அந்த பதில் அன்று முழுவதும் மனதையே சுற்றி வந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உண்மை தானே? உண்மை அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.